நம்ம அடுத்த இருபது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். களி விழா தோலோச்சுவார் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஆபத்து காலத்தில் உதவாத நண்பர். சரிங்களா? இப்போ இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த களி விழானா என்னன்னு தெரியணும். களி விழா அப்படின்னா விழா கழிந்த பின்புன்னு பொருள் வரும். சரிங்களா? அப்போ விழாவே இல்லாத டைமில் தோலேற்றுவார் அப்படின்னா தோலை தூக்கி வைக்கிறதுன்னு பொருள் வரும். ஸோ இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரி இப்போ கோயில் கூட டைம்லலாம் என்ன ஆகும், தேர் ஓடுமா? அப்போ நீங்கள் உங்கள் அப்பாவோட தேர் பார்க்க போவீங்க. போகும்போது உங்களுக்கு ஹைட்டுக்கு வந்து தேர் தெரியாது. உடனே உங்கள் அப்பா என்ன பண்ணுவார், சரி வா நான் உன்னை தோளில் தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு உங்களை தூக்கி தோளில் வச்சு உங்களுக்கு என்ன பண்ணுவார், சாமியை காட்டுவார். இது விழா காலங்களில். விழாவே நடக்காத காலங்களில் உங்கள் அப்பா அதே மாதிரி உங்களுக்கு தூக்கி தோளில் வச்சுட்டு சாமி தெரியுதா சாமி தெரியுதான்னு கேட்டால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை தான் கொடுத்துருக்காங்க. களி விழா, அதாவது விழா இல்லாத காலங்களில் தோளில் தூக்கி வைக்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதே மாதிரி ஆபத்தில் உதவாத நண்பர்கள்னால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? கற்கிள்ளி கையுந்தார் இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, பெரியவரை தாழ்த்த நினைத்தல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். கற்கிள்ளி, கிள்ளுதல் அப்படின்னா உடைத்தல்னு அர்த்தம். நான் கல்லை உடைக்கணும்னு நினச்சா கையுந்தார், கை வலி இல்லாமல் முடியாது இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு இடம் இருக்குது, அதுலேருந்து நான் ஒரு சின்ன கல்லை மட்டும் பேத்தெடுக்கணும்னு நினைக்கிறேன். அது தேவையில்லாத ஒரு கல் மாதிரி இருக்குது, அதை பேத்தெடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போனா கண்டிப்பாக எனக்கு கைவலி தான் ஏற்படும். அது சின்ன கல் தான், ஆனாலும் எனக்கு கைவலியை உண்டாக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய நல்ல விஷயம் பண்ண ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட இருந்து ஒரு சின்ன கெட்ட விஷயம் இருக்குது. ஸோ நான் அந்த கெட்ட விஷயத்தை மார்க் பண்ணி அவரை தாழ்த்தணும்னு நினச்சா கண்டிப்பாக எனக்கு என்ன ஏற்படும், தாழ்வு ஏற்படும். இவ்வளோதான் கான்செப்ட். கற்கிள்ளி, அதாவது பெரிய மலையிலேருந்து சின்ன கல்லை உடச்சா எப்படி வலிக்குமோ அதே மாதிரி பெருசாக நல்ல விஷயம் பண்ணவங்ககிட்ட இருந்து சின்ன கெட்ட விஷயத்த அக்யூஸ் பண்ணி அவங்கள தாழ்த்தணும்னு நினச்சா கண்டிப்பாக எனக்கு அது வலியை ஏற்படுத்தும். இப்போ அடுத்த பழமொழி என்னன்னு பார்க்கலாமா? கற்றலில் கேட்டலே நன்று அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்க, பாடம் கேட்டு படித்தல். நமக்கு தெரியும்ல, நீங்களாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ரா பகலாக உட்காந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பெருசாக மைண்டில் ஏறாது. அதே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அதான் கொடுத்துருக்காங்க, நீங்களாக உட்காந்து படிக்கிறது கற்றல். கற்றலை விட கேட்டு கேட்டு படிக்கிறது நல்லதுங்கிறாங்க. ஸோ அதுக்கான பொருளும் கரெக்டாக இருக்கா? பாடம் கேட்டு படித்தல். அடுத்த பழமொழி பாருங்க, கற்